எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறது ஒரு குட்டி கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு தெருவில் ஒருத்தர் யாசகம் கேட்டு போயிட்டு இருக்கிறாரு. அப்போ முதல் பெண்மணி என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய குழந்தை கையால யாசகம் கொடுக்குறாங்க. அந்த வாங்கிக்கிட்டு யாசகம் பெறவர் போயிடுறாரு. பக்கத்து வீட்டுக்கு போகும்போது அந்த பெண்மணியும் தன்னுடைய குழந்தை கையாலேயே யாசகம் கொடுத்து விடுறாங்க. அவரும் அதை வாங்கிக்கிட்டு போயிடுறாரு. கொஞ்ச நாள் ஆகுது, வருஷங்கள் போயிடுது. அந்த பசங்கெல்லாம் வளர்ந்துடுறாங்க. வருஷங்கள் பல ஓடிடுது. அந்த சின்ன பசங்க வளர்ந்துடுறாங்க. அந்த ரெண்டு பெண்மணிகளும் வயதாகி இறந்து போயிடுறாங்க. முதல் பெண்மணி சொர்க்கத்துக்கு போறாங்க, இரண்டாவது பெண்மணி நரகத்துக்கு போறாங்க. இப்ப நரகத்துக்கு போன பெண்மணி கேக்குறாங்க, எப்படி அவங்க மட்டும் சொர்க்கத்துக்கு போனாங்க, நான் மட்டும் நரகத்துக்கு வந்தேன்னு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, முதல் பெண்மணி யாசகம் கொடுக்கும்போது தன்னுடைய குழந்தைக்கு எல்லா புண்ணியமும் வந்து சேரணும்னு குழந்தை கையால கொடுக்க வச்சாங்க. ஆனா நீங்க வந்து உங்களுடைய குழந்தை கையால கொடுக்க வச்சதுக்கு காரணம், குழந்தை கையால கொடுக்கும்போது சின்ன கைப்பிடி தான் வரும், அதனால நம்ம அப்படி குழந்தை கையால கொடுத்துடலாம், நம்ம கையில கொடுத்தோம்னா நிறைய கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சு கொடுத்தீங்க. அதனாலதான் அவங்க சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க, நீங்க நரகத்துக்கு போயிட்டீங்க. நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அளவு பார்க்க கூடாது, என்ன புண்ணியம் பாவம் இதெல்லாம் வரும் அதெல்லாம் யோசிக்க கூடாது, நல்லதை மட்டுமே நினைச்சு கொடுக்கணும். நீங்க நல்லதை நினைச்சு அந்த குழந்தை கையால கொடுக்கல, அதனாலதான் உங்களுக்கு வந்து நரகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ATS Happy World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து.